ஏடி என்னடி பண்றவா? அது வேற ஒண்ணும் இல்ல, நீ உண்மையிலே அடிபட்டு தலையில கட்டு போட்டிருக்கியா இல்லாட்டி வேணும்ட்டு யாருக்காச்சும் காமிக்கிறதுக்காண்டி கட்டு போட்டிருக்கியான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தே. என்ன டீ நக்கலா? ஆ, கடுப்பு ஏத்திட்டு கிடந்துன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் உனக்கு. எவ்வளவு பெரிய கட்டு போட்டிருக்கி, நான் என்ன சும்மாவா கட்டு போடுவேன் சொல்லு? நெத்தியில காயம் ஏற்பட்டு கட்டு போட்டிருக்கேன், வலியில துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? அடுத்த ராத்திரியில பாத்ரூம் வந்துச்சுன்னா எந்திரிச்சு அமைதியா போயிருக்கணும். நீ தூக்கத்துல எந்திரிச்சுக்கிட்டு தைய தக்கா தைய தக்கான்னு ஆடிக்கிட்டே போயிருப்ப. அதை கண்ணு முன்ன தெரியாம காலை வச்சுக்கிட்டு வலிக்கு விழுந்து இப்படி காயம் ஏற்பட்டிருக்கு. பாத்ரூம் போகும்போதெல்லாம் பார்த்து போகணும். பாம்பு கூட படுத்திருக்கோம், யாருக்கு தெரியும் நம்ம நேரம் எப்படி இருக்குமோ. பயவுல காலை வச்சியோ ஒரே போடு டொட்டுக்கு, அப்புறம் நம்ம மேல போய் சேர்ந்துருக்க வேண்டியதா. கேட்டியா வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருக்க மாட்டியாட்டி? பாம்பு போடும் அது போடும் நீட்டு கிடக்க. எம்மடியா நான் சொன்னேன், நடக்கிறது தானே சொன்னேன். என் வீட்டுல கூட பாத்ரூம்ல எத்தனையோ முறை பாம்பு படுத்துருந்து கிடக்கு, நானே என் கண்ணால பார்த்தேன் தெரியுமா? அதனாலதான் சொன்னேன். சரி சரி நீ பயப்படாதே, பார்த்து போனோம். தண்ணியில கீழே இருந்துக்கும், அது ஈரக்காலோட வச்சிருப்பேன், அதை எப்படி வலிக்கு விட்டுருச்சு போல உனக்கு. இனிமேலாச்சி பாத்ரூமுக்கு போகும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வா, இல்லாட்டி படாத இடத்துல பட்டுச்சுன்னா நமக்கு தான் கஷ்டம் பாத்துக்க. ஏதோ தலைக்கு வந்தது தலைபாகியோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உன் தலைக்கு வந்தது இந்தா உன்னோட முடிஞ்சு போச்சு. வேற எங்க சடி பட்டு என்ன செய்யறது சொல்லு பாப்பா. ஏட்டி அங்க பத்தியா உன் வீட்டுக்காரரு வீட்டை பெருக்கிட்டு கிடக்காரு. என்ன ஒரு ஆச்சரியம், ஒரு ஆம்பளை வீட்டு பெருக்கிறதுன்னு இப்பதே முதல் தடியா பாக்குறேன். எவ்வளவு அழகா பெருக்காரு. ம் கீழிக்கிறாரு. இவ என்னடா வச்சுக்கணும் வாங்காம குறுக்குறுன்னு அந்தாளிய பாக்குறா. ஏட்டி என்னடி அண்ணா லட்சுமி, உன் வீட்டுக்காரர் வீட்டெல்லாம் பெருக்கிட்டு கிடக்காரு. ஆமா எங்க உன் மருமகள் காணோம், உன் மகனைய காணுமே. சத்தமே இல்லாம சைலண்டா இருக்கு. மத்தவிகளை எங்க போனாங்க? இந்த மனுஷன் எல்லா வேலையும் மாங்க மாங்கன்னு பாத்துட்டு கிடக்காரு. சும்மாவே இந்த மனுஷன் மருமகளுக்கு மாங்க மாங்க வேலை செய்வாரு. இப்ப சொல்லவா வேணாம், மருமகளும் மகனும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ பம்ஷனுக்கு வெளியே போயிருக்காங்க. அதனால இந்த மனுஷன் எல்லா வேலையும் பார்த்துட்டு கிடக்காரு. இதெல்லாம் அந்த மனுஷனோட தலையெழுத்து. இந்நேரத்துக்கு நான் இருந்திருந்தா இப்படி எல்லாம் வேலையை பார்க்க விட்டுருப்பேனா? ராசா மாதிரி உட்கார வச்சு சோத்தெல்லாம் வடிச்சு கொட்டிருப்பேன். ஆனா சொன்னோம்னா நம்ம மேலே பொச்சுக்குன்னு கோவம் வந்துடும். இவளுக்கே சோறு இல்லாம கிடக்கு, இவ இந்த மனுஷனுக்கு சோறு வடிச்சு கொட்டுவாளா? இப்படி எல்லாம் சொன்னா நம்புவானா? ஒரு தலைவலி கால் வலினா கூட உடனே கடைக்கு போய் மாத்திரை வாங்கி தந்துருவேன். ஆனா இப்ப பாரு, என்ன கொடுமை, கால கொடுமை. இப்படி வீட்டை பெருகிக்கிட்டு பாத்திரம் கழுவிக்கிட்டு எல்லா வேலையும் அவையிலேயே பார்க்க வேண்டியதா கிடக்கு. இந்நேரத்துக்கு நானா இருந்தா தங்க தட்டுல வச்சுக்கிட்டு தாங்கு தாங்கன்னு தாங்கிருப்பேன். ஆஹா, அவர் பிள்ளை கண்டி பிடிச்சி போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்காரு. இதுல உனக்கு ரெட்டி பொறாமே? கேட்டே எனக்கு பொறாமையா? வாயை மூடு. கேட்டே அந்த பக்கம் மட்டும் பெருகிட்டு இருக்காரே, அந்த மனுஷங்கிட்ட சொல்லி இந்த பக்கமும் கொஞ்சம் பெருக்க சொல்றேன், சரியா? வருத்தப்படாத. ஹலோ எச் குச்சிமி, ஹலோ எச் குச்சிமி, உங்களுக்கா? ஐயோ வம்பு வழக்கத்து அதனால எட்டி வாயை முடிக்கிட்டு அவன் இருட்டி வேணாம்டியா, என் வீட்டு வேலையை நானே பாத்துக்கிறட்டியா? கேட்டி அண்ணா நீ அமைதியா இரு. ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உன் புருஷன் தானே, உனக்காண்டி இந்த வேலை கூட செஞ்சு தர மாட்டாரா? நீ பேசாம இரு, நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன். ஹலோ எச் குச்சிமி.
என்னது எச்சு துப்பியா? யார பார்த்து எச்சு துப்பின்னு சொல்ற?
ஐயோ அப்ப எச் எச் துப்பி சொல்லலையே, என்னங்கன்னு சொல்லுமுல, அது நான் அப்படி இங்கிலீஷ்ல டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி சொன்னேன்.
தமிழ்லே தகராறு, இதுல இங்கிலீஷ் வரியா? என்னம்மா சொல்லு.
ஏங்க உங்க வீட்டுல நீங்க பெருக்கிறீங்க, பாத்திரம் கழுவுறீங்க, எல்லா வேலையும் பாக்குறீங்க. இந்தா அப்படியே இந்த பக்கத்து வீட்டுல, அதாவது உங்க ஒய்ஃப் வீட்லயும் கொஞ்சம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல. பாவம் அவங்கள பாத்ரூம்ல வலிக்கு விந்து அடிபட்டு இந்த முடியாம உட்காந்துட்டு கிடக்காத. ஷூவா? நான் செருப்பு தாண்டி போடுவேன், ஷூலாம் போட மாட்டேன்.
என்னது பாத்ரூம்ல வலிக்கு வந்துட்டாளா?
ஆமாங்க, என்னமோ உங்களுக்கு தெரியாத மாதிரி பேசுறீங்க. நீங்களும் பக்கத்துல வீட்டுல தானே இருக்கீங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு கிடக்கீங்க. இந்தா பாவம் போகும்போது பா பாத்ரூம் போகும்போது வலிக்கு ஊந்து இப்படி நெத்தியில காய ஏற்பட்டு கட்டு போட்டு கிடக்காங்க. அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு. நீங்களும் ஏதாச்சும் கொஞ்சம் கூடுமான கொஞ்சம் வேலை செஞ்சீங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு எதிர்த்த வீட்டுக்காரங்கன்ற ஒரு எண்ணத்துல நீங்க ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு ஒத்தாச்சியா இருக்கும்ல. பாவம் அவளால குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யறதுக்கு அவளை சரி குருட்டி நானாச்சும் வீட்டுக்கு போயிருக்கிறேன்னு சொன்னா அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறா. நீங்க தான் ஆயிரம் தான் என்னதான் சண்டை போட்டிருந்தாலும் நீங்க அவ உங்களுடைய வந்து மனைவி தானே, அவ அவளுடைய கணவன் தானே நீங்க. அவளை இப்படி கண்டுக்காம கஷ்டப்பட்டு கிடக்கீங்களே, கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு வேலைகளை செஞ்சு கொடுக்காமல. பாவ தலையில கட்டு போட்டு உட்காந்துட்டு கிடக்கா.
ஓஹோ, அப்ப பாத்ரூம் போகும்போது வலிக்கு வந்ததுனாலக்கே தலையில இவ்வளவு பெரிய கட்டு போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்களா?
ஆ எஸ்.
அதனால இப்ப எந்திரிச்சு கூட நிக்க முடியல, நடக்க முடியல, அவ்வளவு கஷ்டமா கிடக்கு.
ஆ ஆ எஸ் எஸ்.
போ, சில ஜென்மங்கள்லாம் எப்படிதான் வாய் கூசாம போய் சொல்லுதுக்குள்ள தெரியல.
என்னங்க என்ன சொல்றீங்க? எதுக்காக இப்ப காரி துப்புறீங்க?
ஆ, அது உன் ஃப்ரெண்டு கிட்ட கேளு. அவ தலையில கட்டு போட்டு உக்காந்து கிடக்காளே, அதுக்கு காரணம் யாருன்னு உண்மையான காரணத்தை அவகிட்டே கேளு. அதை விட்டுட்டு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாலாம், பத்தாவது மாடியில இருந்து கீழே குதிச்சாலாம், அவளும் கதை கதையா அடிக்கிட்டே போயிட்டு கிடக்கா, பொய் மேல போய் சொல்லிக்கிட்டே கிடக்கா. அதை நீயும் கேட்டுக்கிட்டு நம்பிட்டு கிடக்க. ஏமா உனக்கு கொஞ்சம் குடும்பம் புத்தி இல்ல? பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாலாம் வழுக்கி என் வாயில் நல்லா வந்துருது. ஒழுங்கு மட்டும் போய். இதுல நான் வேற அவளுக்கு வீட்டு வேலை செஞ்சு கொடுக்கணுமா? நான் மட்டும் எந்திரிச்சு வந்தேன்னு வச்சுக்க, அப்புறமா அவளால எந்திரிச்சு நடக்கவே முடியாது, அந்த மாதிரி பண்ணிவிடுவேன்.
என்ன இந்த மனுஷன் இப்படி கோவப்படுறாரு? ஏட்டி அண்ணா, என்னடி ஆச்சு உன் புருஷனுக்கு இப்படி பொச்சுக்கு பொச்சுக்குன்னு கோவப்படுதாரு? உன்னைய பிடிக்கலன்னு தெரியும், அதுக்குன்னு இப்படியே சொல்லுறாரு. நீ ஏதோ பொய்லன்னு சொல்றேன்னு சொல்றாரு. உண்மையில இந்த கட்டு எப்படி வந்துச்சு? ஆ எப்படி வந்தா உனக்கு என்ன? முதல்ல எங்க இருந்து எந்திரிச்சுப்பா. அடிபட்டுக்குன்னு சொன்னாங்க. ஐயோ பாவம் நல்ல விசாரிக்கலன்னு வந்தா நீ என்னடி இப்படி பேசுறவா? உண்மையில சொல்லு, இந்த மாவு கட்டு யாராச்சும் மாங்கு மாங்குன்னு போட்டு அடிச்சதுனால வந்துச்சா, இல்லாட்டி வலிக்கு ஊந்ததுனால வந்துச்சா? நானே வலியில துடிச்சு போய் கத்திட்டு கிடக்கே, இந்த கட்டு எப்படி வந்துச்சு கட்டு எப்படி வந்துச்சுன்னு கத்திட்டு கிடக்கே. இந்த பாரு ஒழுங்கு மாதிரி எந்திரிச்சு போயிடு. எனக்கு வர கோவத்துக்கு கட்டி எடுத்து மண்டையை போட்டு போடுவீங்க. அப்புறம் இதே மாதிரி கட்டை நீயும் தலையில போட்டுக்கிட்டே இருப்ப, பரவாயில்லையா? ஆஹா, இவ சொல்றதை பார்த்தா ஏதோ பெருசா நடந்திருக்க போலியே. இவ சொன்னதுக்கெல்லாம் நான் ஆமா ஆமான்னு சொன்னதும் இப்ப மாமா வந்து சொன்னதுக்கும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கே. செட்டி ஒழுங்கு மாதிரியே வாயை முடிட்டு அமைதி இரு. கடுப்பேத்தாம தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பு. நான் சொன்னேனா எனக்கு கஷ்டமா இருக்கு, வீட்டுக்கு வேலை செய்ய கஷ்டமா இருக்குன்னு போய் அந்த ஆளுக்கிட்ட சொல்றேன். ஏற்கனவே அந்த ஆளுக்கு எனக்கு ஆகாது, இதுல உதவின்னு அந்த ஆளுக்கிட்ட போய் உதவி கேட்கறவா? ஒரு ஒத்தாச்சதே. நீ ஒரு உதவியும் பண்ண வேண்டாம், உபத்திரமும் பண்ண வேண்டாம், முதல்ல இங்கிருந்து போ. தலையில கட்டு எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன், அதுக்கு எதுக்கு இவ இப்படி கத்திட்டு கிடக்கா? ஏதோ சமைச்சிங்கிறான், கண்டுபிடிக்கிறேன்.
சம்மந்தி என்ன சம்மந்தி, உங்களுக்கு இந்த வளகாப்புக்கும் சம்மந்தமே இல்லாத ஆளு மாதிரி மூளையை போய் நின்னுட்டு கிடக்கீங்க. எங்க ஒரு மருமக சட்டு புடுன்னு கூப்பிடுங்க. வளையல் போடணும்ல, நல்ல நேரம் முடியத்துக்குள்ள நலங்கு வச்சு வளையல் போடணும்ல. உங்க மருமகளை கூட்டு விடுதுங்க. அதானே நல்ல நேரம் முடிய போகுது. இந்தா இப்படி கூட்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சிருக்கீங்க. எப்படி நேரம் இப்படியே உட்கார வச்சிருப்பீங்க? சட்டு புடுன்னு வளையல் போட ஆரம்பிங்கப்பா. சம்மந்தி, ராதா எங்க இருக்கு? ராதா புள்ளைய கூப்பிட்டு விடுங்களேன். அவளே முதல்ல முதல்ல வளையல் போட்டு ஆரம்பிக்கட்டா? ஐயோ சம்மந்தியம்மா, ராதா சின்ன பிள்ளை, பெரியவங்க இத்தனை பேர் கிடக்கும்ல, நாம முதல்ல வளையல் போட்டா போதும், அதுக்கப்புறம் வேணா அவளை கூப்பிட சொல்லுவா. தா என் மருமவளுக்கு அன்னிக்காரி, அவளோட நாத்தனாருக்கு இன்னைக்கு வளகாப்பு. எங்க போறா உங்க மருமக? கூப்பிட்டு விடுங்க. ஒரு நிமிஷம் சம்மந்தி, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். என்ன அத்தாச்சி, ஒரு குடும்பத்துல விசேஷம் நடக்கும்போது எல்லாரும் கூட இருக்கணும். இவங்க என்னடா இப்போக்கே அவங்க மருமகளே கூட்டிட்டு வரணும்னு போயிருக்காங்க. ஆமா, என்னத்தை செய்யறது, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியணும், அறிவு இருக்கணும். அந்த பிள்ளை என்ன எங்க போச்சு தெரியலையே. சரி சரி, நீங்க வேற யாராச்சும் வளையல் போட்டு ஆரம்பிங்கப்பா முதல்ல. அவங்க எப்ப வந்து எப்ப வளையல் போடுறது? அத்தே ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, அது அவங்க கூட்டிட்டு வரணும்னு போயிருக்காங்களே, அப்புறம் என்ன? அவங்க எப்ப வந்து வளையல் போடுறது? கூட இருக்கவங்க யாராச்சும் போட்டு ஆரம்பிங்கப்பா. நல்ல நேரம் வேற முடிய போது, முதல்ல வளையல் போட்டு ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் ராவு காலம் எம கண்ட வந்தாலும் எதுவும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால முதல்ல யாராச்சும் வளையல் போட்டு ஆரம்பிக்க.
வசந்தி அக்கா, நீங்க தான் எப்போ ஒரு ஆணையக்கா கூடவே இருக்கீங்க. பேசாம நீங்களே முத முதல்ல வலையில போட்டு ஆரம்பிச்சிருங்களே விசேஷத்தை.
அதுவும் சரிங்க. ஐயாட்டி வசந்தியா, வா வந்து வளையல் போடுவா. ஆ சரி அத்தே. அக்கா என்னக்கா இது, உங்க அண்ணிய காணோம், எங்க போனாங்க? அதான் எனக்கும் தெரியல வசந்தி என்னாச்சுன்னு. சரி சரி, நீயே வளையல் போடு, இல்லாட்டி என் மாமியார் ஏதாச்சும் ஒரு சாக்குன்னு சண்டை ஈத்து விட்டு போறாங்க. ஆ சரிக்கா. ஏன் அத்தாச்சி, உங்க மருமகளோட வளகாப்பு இப்படி மாடியில வச்சு முடிச்சுட்டியே? ஒரு மண்டபமா பார்த்து முடிச்சிருந்தீங்கன்னா எவ்வளவு சனங்க வந்தாலும் கூட்ட நெரிசல் இல்லாம கசகசன்னு இல்லாம கிடக்கும்ல. இப்ப பாருங்க, வேர்த்து விறுவிறுக்குது, இங்க ஒரு நாலு பேர் கூட நிக்க முடியல. என்னடி பண்றது? என் மாமன் நல்லா கிராண்டா மண்டபத்துல தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டான். என் மருமகளும் ஆட்டப்பச்சுதி. ஆனா நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இந்தா மக கிடக்கா, நாலு பண்ண வயசுக்கு வர மாதிரி கிடக்கு, அப்புறம் வந்தானா பெரிய ஃபங்க்ஷனா பண்ணிக்கலாம். இப்ப வேற குழந்தை பிறந்துச்சுன்னா இன்னும் ஏகப்பட்ட செலவு இருக்குல்ல, அதனாலதே வேண்டான்னு சிம்பிளா வீட்லயே வச்சுட்டோம். அது சரி, என்ன பூமாரி புள்ள, உனக்கு என்ன புள்ள வேணும்? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? உங்க அம்மாளுக்கு ஆம்பளை புள்ள பிறக்குமா இல்ல பொம்பளை புள்ள பிறக்குமா? உனக்கு தங்கச்சி பாப்பா வேணுமா இல்ல தம்பி பாப்பா வேணுமா? எனக்கு தம்பி பாப்பா தான் வேணும். எங்க ஆச்சி எங்க அம்மாக்கு தம்பி பாப்பா தான் பிறக்குன்னு சொல்லி இருக்காங்க. ஆமா ஆமா, உங்க ஆச்சி பெரிய ஜோசிக்காரங்க, அதுக்கு சொன்னா அப்படியே பழிக்கும். உனக்கு தம்பி பாப்பா தான் பிறக்குன்னு சொல்லிட்டாங்களா, அப்ப அப்படிதான் பழிக்கும் போ. என்னது இது, போய் மருமகளை கூட்டிட்டு வரணும்னு போன சம்மந்தி அம்மாவை ஆளை காணோம், இந்த ராதாவை ஆளை காணோம். ஏம்மா சின்ன பொண்ணு.
சொல்லுங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு, உங்க வீட்டுல எந்த விசேஷமும் இல்லையா?
எங்க வீட்லயா? எங்க மாமனார் மாமியாருக்கு என் புருஷக்காரர் ஒரே ஒரு புள்ள பாத்துக்கிடுங்க. இன்னொரு புள்ள இருந்தாலும் ஏதாச்சும் கல்யாணம் காட்சின்னு இருக்கலாம். அதனால இப்போதைக்கு எந்த விசேஷமும் இல்ல.
நான் அதை கேட்கலமா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னமும் உன் முகத்துல ஒரு புழு பூச்சி கூட இல்லையே.
ம், பவுத்துல புழு பூச்சி வராது, புள்ளத்தான் வரும்.
ஆ புரியுது புரியுது, அதுதான் நானும் சொல்ல வரேன். பவத்துல இன்னும் ஒரு புள்ள கூட பிறக்கல, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, ஒரு வேளை ஏதாச்சும் குறை இருக்கா என்னன்னு எதுக்கு ஆரம்பத்துல ஆஸ்பத்திரிக்கு போய் பாத்துக்கலாம்ல. இங்க பாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு கோவில் கிடக்கு, அங்க போய் வாரத்துல ஏழு நாளும் சனிக்கிழமை சனிக்கிழமை தலைக்கு குளிச்சுட்டு எள்ளு விளக்கு போட்டுன்னு வச்சுக்க, நிச்சயம் எட்டாவது வாரம் உனக்கு அப்படியே குழந்தை நிக்குமா?
ஏன் வவுத்துல புள்ள இல்லைன்னா உங்களுக்கு என்ன வலிக்குதா என்ன?
ஏமா சின்ன பண்ணே, உன் வாழ்க்கைக்கு ஒரு வழி சொல்லாமேன்னு பார்த்தே. என் வாய் முகத்தம் என்ன சொன்னாலும் அப்படியே பழிக்கும் பாத்திக்க. நான் நான் எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கேன் தெரியுமா? நான் சொல்லி கோயிலுக்கு போனா அத்தனை பேருக்கும் குழந்தை பாக்கியம் கிடக்கு. அதனால தான் உனக்கும் சொன்னேன்.
ஓஹோ, நீங்க தான் எல்லாரோட வாழ்க்கைக்கும் வழி சொல்ற கூகுள் மேப்பா? உங்களுக்கெல்லாம் வேற வேலையே கிடையாதா? எங்க போனாலும் இதே தொல்லையா போச்சு. பஸ் விசேஷத்துக்கு வந்தோமா, வளகாப்புக்கு வந்தோமா, வாயை மூடிட்டு சாப்பிட்டோமா, திரும்ப வீட்டுக்கு பத்திரமா போய் சேர்ந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு யார் வகுத்துல புள்ள இல்லைன்னு ஆராயக்கூடாது. எல்லாருக்கும் குழந்தை பிறக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா பிறக்கும். ஆனா அது வரைக்கும் நீங்க வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்தாலே போதும். இந்தா எங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீங்களா வந்து வளர்க்க போறீங்க, நீங்களா அது பள்ளிக்கூடத்துல சேர்க்க போறீங்க, நீங்களா அதுக்கு ஆய் கழுவி விட போறீங்க? இல்லல்ல. அப்ப வாயை மூடிக்கிட்டு இருக்க. எதை எது எப்ப செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், சரிங்களா? அந்த கடவுள் எங்களுக்கு எப்ப கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்ப கொடுப்பாரு. ஆனா உங்களை மாதிரி கேள்வி கேட்கிற ஆள் இருக்கிற வசதியா எங்கேயாச்சும் ஒரு விசேஷத்துக்கு கூட நிம்மதியா கிளம்பி போயிட்டு வர முடியல. கேள்வி மேல கேள்வி கேட்டு கொலையா கொள்ளுறீங்கப்பா. எங்க குழந்தைய நாங்க எப்படி பெத்துக்கணும், எப்ப பெத்துக்கணும், எப்படி வளர்க்கணும்னு எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. உங்களை மாலை ஆளுங்க இருக்கிற வசதியை நிம்மதியா ஒரு விசேஷத்துக்கு கூட வந்து போக முடியல. ஒருத்தங்களுக்கு குழந்தை இல்லைன்னா போதும், உடனே ஓடி வந்து இந்த கோவிலுக்கு போ, இங்க போ, அங்க போ, இந்தா இந்த பரிகாரம் பண்ணு, அந்த பரிகாரம் பண்ணு, இந்த ஆஸ்பத்திரிக்கு போ அப்படின்னு சொல்ல வேண்டியது. நீங்களா செலவு பண்ண போறீங்க? இல்லல்ல. அப்ப வாயை பொத்துக்கிட்டு இருங்க, எங்களுக்கு தெரியும் எல்லாம்.
அட அடுத்த ஆள் நல்லா வைக்கப்பா, மாசம் மாசம் நிக்காதீங்க, சீக்கிரம் நேரம் ஆகுதுல்ல.
சொந்த மாமனார் மாமியார் கூட எதுவும் சொல்லாம வாயை மூடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சொந்தக்காரங்க நீங்க இருக்கீங்களே, நீங்க கேட்கற கேள்வியில படாது பாடு போட்டு படுத்துறீங்க. வந்தம்மா வளகாப்புக்கு வந்தீங்கன்னா அடுத்தது உனக்கு எப்ப வளகாப்புன்னு கேக்குறீங்க. ஏதாச்சும் விசேஷம் வச்சிருந்தா நாங்களே சொல்லுவோம். அப்ப வந்து உங்க வேலையை பாருங்க. வேலைன்னா என்ன வேலை? அதை திங்கிற வேலை. திங்கிற வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா அங்கிட்டே கேள்வி மேல கேள்வி கேட்டு கொலையா கொண்டுட்டு கிடக்காதீங்க. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு என் கோவத்தெல்லாம் கொட்டிட மாட்டேன், அப்படியே தலை மேல கொட்டி போடுவேன்.
எப்பா வாயா இது, சீ, இந்த வாய் இருக்கிற வசதியா இவளுக்கெல்லாம் இன்னும் குழந்தை வரமே கிடைக்கலையோ என்னமோ.
என்னதே என் வாயில நல்லா வந்துரும் பாத்துக்க, ஒழுங்கு மட்டும் ஓடிரு, கொமட்டிலே குத்தி போடுவேன். வந்துட்டா குழந்தைய பத்தி பேசுறதுக்கு. இவளுக்கே ஆறு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்துச்சு. இந்த கதையெல்லாம் எனக்கும் தெரியாதா என்ன? வந்தா வாயை முடிக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு யார் வகுத்துல புள்ள இல்லைன்னு ஆரஞ்சு பார்த்துட்டு கிடக்குங்க. ஆறு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு, குழந்தையோட அருமை என்னன்னு இந்த அந்த அம்மாக்கு தெரியாது. எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், அந்த வலியும் வேதனையும் அனுபவிச்சோம். அப்படி இருக்கும்போது இன்னொரு பொண்ணுகிட்டயும் அதே கேள்வி கேட்கறாங்க பாரு. பொம்பளைக்கு பொம்பளை தான் எதிரியா கிடக்கா. அது என்னமோ உண்மைதான். சை, நல்லது நடக்கும்போது நாலு கேள்வி கேட்கறேன்னு நாசம் பண்ணிவிட்டாங்க. மனசே சரியில்லை. இதுக்கு மேலே இங்க இருக்கக்கூடாது. பேசாம நம்ம புருஷனை தேடி போவோம். ரொம்ப தான் எகத்தாலும் இவங்களுக்கெல்லாம். சை.